Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போற topic Our Casuarina Tree, a poem by Toru Dutt. இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்தியன் ரைட்டிங் இன் இங்கிலீஷ் பேப்பரில் ப்ரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்க ஒரு topic. Before getting into the class, kind request, நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. So Our Casuarina Tree line by line analysis already நம்ம சேனலில் ஒரு எபிசோட் கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து இந்த பிளேலிஸ்ட்லேயே உங்களுக்கு இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த எபிசோடில் தோருதத் பற்றிய ஒரு இன்ட்ரடக்ஷனும் ஒரு சம்மரியும் மட்டும்தான் இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். So for the line line by line analysis of the poem நான் I have given கீழேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பாக்ஸ்லேயும் அதுக்கான லிங்க் தரேன். நீங்கள் அதையும் யூஸ் பண்ணியும் நீங்கள் லைன் பை லைன் அனாலிசிஸ் பார்த்துக்கலாம். Now, Tarulata Datta, this is the full name of Toru Dutt. She is popularly known as uh, Toru Dutt. அப்புறம் அவங்க லைஃப் ஸ்பேன் ரொம்ப சின்னது. Okay, she was born in eighteen fifty-six and she died in eighteen seventy-seven. twenty-one years தான் வாழ்ந்திருக்காங்க. Indian Bengali poet. Okay, she was also a translator from British India. ஏன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் செவன்டி செவன்ல அவங்க இறந்துட்டாங்க இல்லையா? ஸோ இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. ஸோ இவங்களோட பீரியட் வந்து பிரிட்டிஷ் இந்தியா தான் அப்போ வாழ்ந்தவங்க. அந்த டைம்ல வந்து அவங்க founding figures of Indian writing, Indian writers இருந்திருப்பாங்க. இங்கிலீஷ்ல எழுதின இண்டோ ஆங்கிலியன் ரைட்டர்ஸ் வந்து அந்த பீரியட்ல ஒரு சில பேர் இருந்தாங்க. அவங்கள ஒருத்தர் தான் தோருதத். நிறைய ரைட்டர்ஸ் எல்லாம் இல்லை, ரொம்ப கொஞ்சமா மினிமமா ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க. அதுல ஒருத்தவங்க தான் Toru Dutt. So who are the others அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹென்ரி லூயி விவியன் டெரோசியோ, மன்மோகன் கோஸ், சரோஜினி நாயுடு, இவங்கெல்லாம் some of the other writers of the period. She is known for her volumes of poetry in English, such as Sita, A Sheaf Gleaned in French Fields, and Ancient Ballads and Legends of Hindustan. இதெல்லாம் அவங்களோட ஃபேமஸ் ஒர்க்ஸ். இங்கிலீஷ்ல அவங்க எழுதின போம்ஸ் இதெல்லாம். அடுத்ததா ஒரு பிரெஞ்சு நாவல் ஒன்று எழுதியிருக்காங்க, லீ ஜேர்னல் டா மெடமாசல் டார்வஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரெஞ்சு நாவல். இவங்க பிரெஞ்சுலையும் புலமை பெற்றவங்க. Her poems explore themes of loneliness, longingness, patriotism and nostalgia. So இதெல்லாம் அவங்க போமோட தீம்ஸாக பார்க்குறோம். ஏன்னா ரொம்ப சின்ன வயசுல இறந்துட்டாங்க. அவங்களுக்கு முன்னாடி அவங்களோட சிப்ளிங்ஸ் எல்லாம் இறந்துட்டாங்க. அவங்க ஞாபகத்துல எல்லாம் நிறைய எழுதியிருப்பாங்க. ஈவன் நம்ம பார்க்க போற இந்த போம்லையும் அவங்க பிரதர்ஸ், அவங்களோட சிப்ளிங்ஸ் சாரி சிப்ளிங்ஸை பத்தி நிறைய எழுதியிருப்பாங்க. அவங்க ஞாபகங்கள்ல நிறைய எழுதியிருப்பாங்க. Toru Dutt died at the age of twenty one of tuberculosis. So T B வந்து இறந்து போறாங்க டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் ஏஜ்ல எல்லாம். Now let us get into the poem Our Casuarina Tree. Okay.
Introduction. Toru Dutt's poem, Our Casuarina Tree, is a heartfelt tribute to her childhood. Okay, so இது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபியூட்டாக பார்க்கலாம், ஒரு அர்ப்பணிப்பாக பார்க்கலாம். அவளோட சைல்ட்ஹுட் அவங்களோட childhood and precious memories she holds of playing under the tree with her siblings Abju and Aru. இதுதான் அவங்களோட கூட பிறந்தவங்க அப்ஜு அண்ட் ஆரு. இவங்க கூட விளையாடிய அந்த மெமரிஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த மெமரிஸ்க்கான அர்ப்பணிப்பு தான் அவர் கேஷுவர்னா ட்ரீ. இந்த போம் வந்து அவங்களோட மெமரிஸ்ல தான் எழுதியிருக்காங்க. The tree represents more than just a part of nature. It symbolizes the love and joy she shared with her family. இப்போ இந்த casuarina tree அவங்க இதுல வர்ணிச்சிருப்பாங்க ஒரு ட்ரீயை. அந்த casuarina tree வந்து it is more than just part of nature. அது இயற்கைக்கு அப்பால அவங்களுக்கு ஒரு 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 சிம்பலைஸ் பண்ணுது, ஒரு விஷயத்தை வந்து அவங்களுக்கு ஞாபகப்படுத்துது. Love, joy she shared with her family. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட இருந்த ஞாபகங்களை அவங்களுக்கு ஞாபகப்படுத்துற ஒரு சிம்பலா இருக்குது அந்த casuarina tree. Through this poem, Toru blends her personal feelings of loss with a deeper connection to Indian culture and traditions. அதே மாதிரி அவங்க பர்சனல் ஃபீலிங்ஸோட இந்தியன் கல்ச்சர், ட்ரெடிஷன்ஸ், அவங்க எல்லா போம்லையும் இதை பார்க்கலாம். இந்தியன் ட்ரெடிஷன்ஸ் கல்ச்சருக்கு அவங்க நிறைய முக்கியத்துவம் கொடுக்கறது அவங்க போம்ஸ்ல பார்க்கலாம். Through her verse, Toru immortalizes the tree and her cherished moments. அவங்க அந்த அந்த போம் மூலமா அவங்க இம்மார்டலைஸ் பண்றாங்க, ட்ரீயவே இம்மார்டலைஸ் பண்றாங்க. இன்னைக்கு அவ casuarina tree அப்படிங்கிற போம் வந்து ரொம்ப famous poem of Toru Dutt. So நான் அந்த ட்ரீ, அந்த பே கேஷுவரினா ட்ரீன்ற பேர் நம்ம என்ன பண்றோம், அந்த ட்ரீயவே அவங்க இம்மார்டலைஸ் பண்ற மாதிரி ஒரு போம் கொடுத்துருக்காங்க. Okay, now let us get into the summary of the poem. The poem is a heartfelt tribute to the casuarina tree, blending nature, memory and emotion. இதுதான் ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். The tree is described as tall and strong, with a creeper wrapping around its trunk and blooming with crimson flowers. அவங்க அப்படியே வர்ணிச்சிருப்பாங்க. நம்ம சம்மரியில தான் பார்க்குறோம். நீங்க கண்டிப்பா link line by line analysis பாருங்க. அது ஒரு பியூட்டிஃபுல் போம் அது. ஸோ ட்ரீயை வந்து அழகா டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப டாலா இருக்கு, பயங்கர விட்த் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அது மேல ஒரு கிரீப்பர் பைத்தான் மாதிரி அப்படியே சுத்தி சுத்தி போகுது. பைத்தான்னா தெரியும் இல்லையா உங்களுக்கு, மலைப்பாம்பு மாதிரி ஒரு கிரீப்பர் சுத்திட்டு போகுது அப்படின்லாம் சொல்லி வர்ணிச்சிருப்பாங்க. அது மேல வந்து கிரிம்சன் ஃபிளவர்ஸ் இருக்காங்க. கிரிம்சன்னா red colour flowers. Okay, red கலரை தான் கிரிம்சன் சொல்றாங்க. அதோட பூக்கள் வந்து ரெட் கலர்ல இருக்குன்னு வர்ணிச்சிருப்பாங்க. It attracts birds, bees and life during the day while a sweet bird songs fill the night. அதோட அழகு எப்படி வர்ணிச்சிருப்பாங்கன்னா, அதோட அழகையும் வர்ணிச்சிருப்பாங்க. பகல் நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த கேஷுவர்னா தே ட்ரீயை தேடி நிறைய அனிமல்ஸ், ஃபிளைஸ், பேர்ட்ஸ் எல்லாம் வருதுன்னு சொல்லியிருப்பாங்க.
பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் அட்ராக்ட் பண்ணுதான் அந்த ட்ரீ, பீஸ், அப்புறம் நிறைய அதர் லைஃப்ஸ். அங்கே பார்த்தீங்கன்னா அது ஒரு பபூன், ஒரு மங்கி உட்கார்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பகல் நேரத்துல எப்படி இருக்கும், நைட் ஆனா ஒரு பறவை நைட் ஃபுல்லா கோகிலான்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து it would be singing in the night அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. In the mornings the poet sees baboons, playful young ones and singing birds like kokilas and the tree. சரி, பகல் நேரத்துல தான் பபூன்ஸும் பாக்குறாங்களாம், கோகிலான்ற பேர்டும் பாக்குறாங்களாம் ட்ரீல. Nearby cows wander and water lilies bloom in a tank shadow. அவங்க பபூன் பபூன் ஃபேமிலியே இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க அந்த ட்ரீல. ஒரு மதர் பபூன் தனிமையில உட்கார்ந்து சன் இந்த சன்ரைஸ் பாக்குது, கீழே வந்து அதோட குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்கு கீழே இருக்க பிரான்ச்லன்னு சொல்லுவாங்க. கோகிலாஸ் பாடிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க, கோகிலாஸ் பேர்ட் பாடிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. Nearby cows wander and water lilies bloom in a tank shadow. பக்கத்திலே கவுஸ் எல்லாம் வாண்டர் பண்ணிட்டு இருக்கு, அது வந்து மேய்ச்சல்ல இருக்கு மாடுகள். அதே மாதிரி பக்கத்துல ஒரு பெரிய வாட்டர் டேங்க் இருக்கு, ஒரு குளம் மாதிரி இருக்கு, அதுல நிறைய வாட்டர் லில்லிஸ் பூத்திருக்கு அப்படின்னு ரொம்ப அழகா வர்ணிச்சுட்டு வருவாங்க. The tree is deeply special to the poet, reminding them of childhood and the loved ones who have passed away. அப்படியே அவங்க வர்ணிச்சிட்டு இருக்கப்பவே அவங்களோட மெமரிஸ் வந்து பின்னோக்கி போயிடும். எப்படி வந்து லவ்ட் ஒன்ஸோட நான் அந்த மரத்துக்கு கீழே விளையாண்டுருக்கேன் அப்படிங்கிற ஞாபகங்களும் அவங்களுக்கு வரும். Its murmur is like waves on a distant shore, symbolizing shared grief and a connection to the unknown. அந்த ட்ரீ வந்து அவங்களோட பேசுற மாதிரி ஒரு மர்மரிங் சவுண்டு கொடுக்குமா, அதுவும் சேர்ந்து அழுகுது அவங்க ஞாபகத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட இந்த அதாவது அலைகள் போன்ற அந்த ட்ரீல இருந்து ஒரு சத்தம் வெளிப்படுதுங்கிறாங்க. அந்த காற்றுல அதை அசைகிறதுனால ஏற்படும் அந்த சத்தம். இது வந்து டிஸ்டன்ஸ் ஷோருக்கு, இவங்க வெளிநாட்டுக்கு போறப்ப கூட இந்த கேஷ்வர்னா ட்ரீயோட இந்த மர்மர் வந்து அவங்களுக்கு கேட்குமா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அது இன்னுமே அது எங்க ஞாபகமா இருக்கு, என் இறந்து போன எங்க என் சிப்ளிங்ஸ் ஞாபகமா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகே, அது வந்து ஒரு ஷேர் பண்ணிக்குது, என் கூட கிரீஃபை ஷேர் பண்ணிக்குதுன்னு சொல்லுவாங்க. Okay, the tree becomes a metaphor for life, memory and loss. அதை வந்து ஒரு உருவகப்படுத்துறாங்க அவங்களோட வாழ்க்கைக்கு, அவங்க ஞாபகங்களுக்கு, அவங்க தொலை தொலைந்து போன உறவுகளுக்கெல்லாம் ஒரு சிம்பிளா, ஒரு மெட்டஃபாரா அந்த ட்ரீயை பாக்குறாங்க. The poet feels its presence even in foreign lands like France and Italy, showing its universal meaning. So poet வந்து அப்பப்போ ஃபாரின் கண்ட்ரிஸ் போறாங்க, அப்போ கூட அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா இந்த இந்த ட்ரீயோட பிரசன்ஸை ஃபீல் பண்றாங்க. It evokes comfort and nostalgia. Okay, அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலையும் கொடுக்கும், அதே சமயத்தை நோஸ்டால்ஜியாவும் கொடுக்கும். நோஸ்டால்ஜியானா பழைய நினைவுகள்ல மூழ்கி போறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளே ஒரு சில பாடல்கள் கே நம்ம ஒரு பாட்டி வீட்லயோ தாத்தா வீட்லயோ இருக்கிறப்போ ஒரு பாடல் அடிக்கடி கேட்டோம்னா, இந்த இப்போ அட் ப்ரெசன்ட் நம்ம அந்த பாடலை கேட்டோம்னா உடனே நமக்கு அந்த பாட்டி தாத்தா வீட்டுல ஒரு நாள் நடந்த சம்பவம் ஞாபகம் வரலாம். அந்த பாடலுக்கு ரிலேட்டான ஏதாவது ஒரு விஷயம் வரலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு பூவோட அந்த நறுமணம் வந்து உங்களுக்கு எதையாவது ரிலேட் பண்ணலாம். ஒரு பாடல் இல்ல வேற ஒரு நினைவுகளை கூட, ஒரு காதலையோ ஒரு அன்பு பரிமாற்றத்தையோ கூட அந்த பாடல் வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம். ஸோ it is nostalgic அப்படிங்கிறது அதுதான். Okay, so it evokes comfort and nostalgia. இவங்களை பொறுத்த வரைக்கும் casuarina tree அவங்களுக்கு கம்ஃபர்ட்டும் கொடுக்கும், ஆறுதலும் கொடுக்கும், நோஸ்டாலஜியா மெமரிஸும் கொடுக்கும். Linking the poet's emotions to nature. The poet compares the casuarina tree to other deathless trees and wants to preserve its memory through poetry. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, Wordsworth வந்து ஒரு சில மரங்களை வந்து இம்மார்டலைஸ் பண்ணியிருக்காரு தன்னோட கவிதைகள் மூலமா. அந்த மரங்களுக்கு சாகாத ஒரு படைப்பை கொடுத்துட்டார். ஏன்னா எப்போ ஒரு பெரிய போயட் வந்து ஒரு டாபிக் எடுத்து எழுதுறாங்க, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை எழுதுறாங்கன்னா அது சாகாவரம் பெற்றுது. அந்த மரம் அழிஞ்சிருக்கலாம், ஆனா அந்த மரத்தோட புகழ் இன்னைக்கு வரைக்கும் நினைச்சிருக்கோம். அது மாதிரி இவங்க casuarina tree அப்படி ஆக்கணும். நான் வந்து பெரிய கவிஞர் இல்ல Wordsworth மாதிரி இருந்தாலும் என்னால முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு ஆனர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த casuarina tree எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. Despite doubting if words can truly capture its beauty, the poet hopes love will protect it from being forgotten. Okay, words வந்து உண்மையில அதோட அழகு பிடிக்குமாம். என்னோட வேர்ட்ஸ்க்கு அந்த இது இருக்கான்னு எனக்கு தெரியலன்னு சொல்லுவாங்க. அந்த உண்மையா நான் பிரதிபலிக்கிறேனான்னு தெரியல, ஆனாலும் நான் வந்து இதை மறக்காம இருக்கிறதுக்காக, இந்த ட்ரீ யாரும் மறந்துடாம இருக்கிறதுக்காக இந்த கவிதையை எழுதுறேன்னு சொல்றாங்க. This poem reflects themes of loss, family and the power of nature to hold memories forever. So இந்த போயம்ல இதெல்லாம் லாஸ் பத்தி பேசுறாங்க, ஃபேமிலி பத்தி பேசுறாங்க, நேச்சரோட பவர் எப்படி மெமரிஸ் அதை இழுத்துட்டு வருது இல்லையா, அதை பத்தியும் இந்த போம்ல பேசியிருக்காங்க. So this is the summary of the poem. Now let us go get into an analysis of the poem. The poem uses rich imagery which presents in the description of the tree's appearance, description of dawn, and the memory of her loved ones connected with it. So rich imagery பார்க்கலாம், நல்ல இமேஜஸ். அந்த ட்ரீயோட அப்பியரன்ஸ் அவ்வளோ அழகா டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. அதை சுத்தி சுத்தி போற க்ரீப்பரை பைத்தனோட கம்பேர் பண்ணியிருப்பாங்க. டெஸ்கிரிப்ஷன் ஆஃப் டான், விடியலை ரொம்ப அழகா கோகிலா பாடுது, விடியல் வருது, பபூன் உட்கார்ந்து அழகா சன்ரைஸை ரசிக்குது. ஸோ அவங்க நிறைய விஷயம் கனெக்ட் பண்ணி சொல்லியிருப்பாங்க. Okay, then the memory of her loved ones connected with it, எப்படி அவங்களுக்கு அன்புக்குரியவர்கள் அதோட கனெக்ட் ஆயிருக்காங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் ரிச் இமேஜரியில சொல்லியிருப்பாங்க. இந்த மெட்டஃபரும் நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரி மெட்டஃபர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க? The giant wears a scarf அப்படின்பாங்க. இந்த இந்த ஜெயண்ட்னா இங்க வந்து அந்த கேஷரினா ட்ரீயை ஜெயண்ட்னு சொல்லுவாங்க, அது ஸ்கார்ஃப் போட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஸ்கார்ஃப் மாதிரி அது அதோட அந்த நுனியில வந்து அந்த பனி படர்ந்தது அதை சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் மெட்டஃபாரா, ஏன்னா ஜெயண்ட்னே சொல்றாங்க. ஜெயண்ட் லைக் casuarina tree அப்படின்னா லைக்கோ அஸ்ஸோன்னு சொல்லிட்டோம்னா அது வந்து சிமிலியா மாறும். த ஜெயண்ட்னே சொல்லிட்டாங்க. அப்போ இங்க வந்து மெட்டஃபார். ட்ரெம்பிளிங் ஹோப்னு சொல்றாங்க, டைம் த ஷேடோ, அப்புறம் இதெல்லாம் மெட்டஃபர்ஸ். அடுத்தது சிமிலிஸ் என்ன சொல்றாங்க, லைக் அ ஹியூஜ் பைத்தன், அந்த வைண்டிங் கிரீப்பர், அதை சுத்தி போற கிரீப்பரை லைக் அ ஹியூஜ் பைத்தன்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல சிமிலி யூஸ் பண்றாங்க. பபூன் சிட் ஸ்டாச்சு லைக் அலோன்னு சொல்லியிருக்காங்க. பபூன் வந்து ஸ்டாச்சு மாதிரி உட்கார்ந்துருக்கு மாதிரின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அங்கெல்லாம் சிமிலி. ஸோ மெட்டஃபாரும் சொல்லியிருக்காங்க, சிமிலிஸும் சொல்லியிருக்காங்க. The water lily spring like snow en masse, snow மாதிரி படர்ந்திருக்கு வாட்டர் லில்லிஸ்ன்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் இவங்க யூஸ் பண்ணியிருக்க metaphors and similes, images, imagery இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். The poem structure adds meaning. Each stanza starts with new thoughts and ends with rhymes that reflect death and memories, creating a feeling of connection and overflow. Poem poemோட structure கூட ஒரு அர்த்தமோட தான் இருக்குதான். ஒவ்வொரு ஸ்டான்ஸாவும் நியூ தாட்ஸோட ஆரம்பிக்கும். ஆனா முடிவுல பாத்தீங்கன்னா அந்த ஸ்டான்ஸாவோட முடிவுல திரும்ப அந்த மெமரிஸ், டெத்தும் மெமரிஸும் வந்துதான் முடியும். The poet links personal emotions to nature, especially the casuarina tree. அப்போ அவங்க வந்து பர்சனல் இமோஷன்ஸை இயற்கையோட ரிலேட் பண்ணி பேசுறாங்க. Birds, bees and the lonely baboon show how the poet feels comforted by nature in her own solitude. இவங்கள மாதிரியே தான் அந்த கேஷுவரினா ட்ரீயை ரிலேட் பண்ணி அவங்க சொல்ற எல்லாமே தனிமையில தான் இருக்கும். கோகிலா தனியா பாடும், பீஸ் இருக்கும், அதே மாதிரி பபூன் தனியா உட்கார்ந்துருக்கும், எல்லாம் தனித்தனியா இருக்க மாதிரி சாலிட்யூட விரும்புற விஷயங்களா அங்க சொல்லிட்டு இருப்பாங்க. சாலி அதாவது தனியா இருக்கிற விஷயங்களா அங்க பேசிட்டு இருப்பாங்க. The tree reminds her of loved ones she has lost and its murmur reflects shared sadness. Okay, அந்த ட்ரீ வந்து அவங்களுக்கு லவ்ட் ஒன்ஸை ஞாபகப்படுத்துறது. அதே மாதிரி அதோட மர்மர், அந்த ட்ரீல இருந்து ஒரு மர்மர் சவுண்ட் வருது இல்லையா, அது வந்து அவளோட சேர்ந்து சேட்னஸை பகிர்ந்துக்குது. Even in faraway lands the trees bring back memories of home and griefன்னு சொல்றாங்க. வெளிநாட்டுல இருக்கிறப்ப கூட அந்த ட்ரீயோட அந்த மர்மர் சவுண்ட் உங்களுக்கு கேட்கும்னு சொல்லியிருப்பாங்க. The poet compares the tree to England's trees, feeling nostalgia for her past and isolation in the present. So இதுதான் அவங்க மற்ற ட்ரீஸ் மாதிரி இதையும் இம்மார்டல் ஆக்கணும்னு நினைக்கிறதையும் சொல்லியிருக்கோம். ஸோ இதுதான் analysis. So conclusion, the poem captures a mix of emotions from happiness to sorrow. இப்போ நம்ம இவங்களை பத்தி பேசுறப்பே சொன்னோம், அதிகமாக சாலிட்யூடு, நோஸ்டால்ஜியா இதுதான் அவங்களோட தீம்ஸா இருக்கும்ட்டு.
So இந்த போயம்ல இமோஷன்ஸ், மிக்ஸ் ஆஃப் இமோஷன்ஸ் பார்க்குறோம். ஹாப்பினஸ்ல இருந்து சாரோக்கு தான் போகும். By writing this poem, Toru Dutt immortalizes both the tree and the love she had for her family. அவங்க வந்து எதை தான் இம்மார்டலைஸ் பண்றாங்க இந்த போயம் மூலமா? இம்மார்டலைஸ்னா சாகாவரம் கொடுக்குறாங்க அந்த கேஷுவரினா ட்ரீக்கும். ஏன்னா அவங்க இறந்து போயிட்டாங்க, ஆனா அவங்க பாடல் என்னைக்கும் நம்ம படிக்கிறோம். அது மூலமா அவங்க கேஷுவரினா ட்ரீயை பத்தியும் தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்ல, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஒரு இம்மார்டாலிட்டி கொடுத்துட்டாங்க. Our Casuarina Tree is a timeless piece of literature that connects personal experiences with universal themes of memory, love and eternity. So இப்படியே முடிச்சிட்டோம். Our Casuarina Tree. So இந்த பாடல் வந்து டைம்லெஸ் பீஸ் அப்படின்னு சொல்றோம். அதாவது இதுக்கெல்லாம் டைமே கிடையாது, இந்த காலத்தை சேர்ந்து காலத்தால் அழியாத புகழ்பெற்ற ஒரு இலக்கியமாக மாறிவிட்டது. எதெல்லாம் கனெக்ட் பண்ணுறது? Personal experiences with universal themes of memory, love and eternity. இதோட கம்பைன் பண்ண ஞாபகங்கள், அன்பு, காதல், பிரியம், அன்பு, அன்பு என்ன அவங்களோட அன்பை வெளிப்படுத்துறாங்க அவங்களோட அந்த லாஸ்ட் சிப்ளிங்ஸ் மேல. எட்டர்னிட்டி, சாகாவரத்தை பத்தியும் பேசுறாங்க. ஸோ இதோட எல்லாம் இவங்க பாடலை கனெக்ட் பண்ணி this a great one, it becomes a great poem of literature. Okay, hope you like my explanation. Like and subscribe for more such videos. Press the bell icon for continuous notifications and thank you for watching.